பிரியமானவர்களே, இந்த புதிய நாளிற்காக ஆண்டவரிடம் மன்றாடுவோம். இந்த புதிய நாள் முழுவதும் ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோம். இந்த புதிய நாளிலே நாங்கள் செய்கின்ற செயல்பாடுகள் அனைத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோம். இந்த புதிய நாளிலே இன்னும் விசேடமாக மன்றாடுவோம். இந்த நாள் முழுவதும் ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்த வேண்டும் என்று சொல்லியும், இன்னும் விசேடமாக நோயினாலே வருந்தி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியையும் ஆண்டவர் தொட்டு குணப்படுத்த வேண்டும் என்று சொல்லியும் மன்றாடுவோமாக. இன்றைய நாளிலே ஆண்டவர் தருகின்ற இறை வார்த்தைக்கு நாங்கள் செவிமடுப்போம். லூக்காஸ் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்பது, வசனங்கள் பதினெட்டு தொடக்கம் இருபத்தி இரண்டு முடிய. அக்காலத்தில் இயேசு தனித்து இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்த போது சீடர் மட்டும் அவரோடு இருந்தனர். அப்போது அவர்களிடம், நான் யார் என மக்கள் சொல்லுகிறார்கள் என்று அவர் கேட்டார். அவர்கள் மறுமொழியாக, சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் முற்காலத்து இறைவாக்கினர்கள் ஒருவர் உயிர்த்தெழுந்துள்ளார் எனவும் சொல்லுகின்றனர் என்றார்கள். ஆனால் நீங்கள் நான் யார் என சொல்லுகிறீர்கள் என்று அவர்களிடம் அவர் கேட்டார். பேதுரு மறுமொழியாக, நீர் கடவுளின் மெஸ்ஸியா என்று உரைத்தார். இதை யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று அவர்களிடம் அவர் கண்டிப்பாய் கூறினார். மேலும் இயேசு, மானிட மகன் பலவாறு துன்பப்படவும், மூப்பர், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர் ஆகியோரால் உதறி தள்ளப்பட்டு கொலை செய்யப்படவும், மூன்றாம் நாளில் உயிருடன் எழுப்பப்படவும் வேண்டும் என்று சொன்னார். பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தியினூடாக ஆண்டவர் தன்னை யார் என்று கேட்கிறார். naan jaar? naan jaar என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள் என்று இயேசுவின் கேள்வி இரண்டாயிரம் ஆண்டுகளாக தொடர்ந்து கேட்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. கிறிஸ்தவர்கள் இயேசுவின் சீடர்கள் என்று அழைக்கப்படுகிறார்களே, அவரை பல்வேறு பார்வைகளில் பார்க்கிறார்கள் என்பது கொஞ்சம் வியப்பூட்டும் செய்திதான். சிலர் இயேசுவை அற்புதங்களும் அருங்குறிகளும் செய்பவராக பார்க்கிறார்கள். பெந்தெகோஸ்தே சபைகளுக்கு செல்பவர்கள், அருங்கொடை ஆர்வலர்கள் போன்றோர் இதில் அடங்குவர். இன்னும் சிலர் அவரை சடங்குகளிலும் வழிபாடுகளிலும் சிறைப்பட்டவராக பார்க்கின்றனர். பெரும்பாலான மரபு கிறிஸ்தவர்கள் இந்த பிரிவை சேர்ந்தவர்கள். ஒரு சிலர் இயேசுவை தீவிர சமூக போராளியாக பார்க்கின்றனர். மக்கள் போராட்டங்களில் ஈடுபடுவ ஈடுபடுபவர்கள், சமூக ஆர்வலர்கள் போன்றவர்கள் இப்பிரிவில் உள்ளனர். இத்தகைய பார்வைகள் அனைத்துமே உண்மையை கொண்டுள்ளவை, ஆனால் குறைவானவை, முழுமையற்றவை என்பதை நாம் உணர வேண்டும். விவிலியம் காட்டும் இயேசு பன்முகை பன்முகத்தன்மை கொண்டவர். அவர் கடவுளின் மகனாகிய மெசியா. ஆனால் மனித இயல்பில் பாவம் தவிர மற்ற அனைத்திலும் நம்மை போன்றவர்.
நோயாளர்கள் மீது பரிவு கொண்டு குணமாக்கியவர். ஆனால் தீமைகளை கண்டு சினந்து சாட்டை எடுத்தவர். இத்தகைய முழுமையான பன்முகை தன்மை கொண்ட இயேசுவை நம் ஆண்டவராகிய ஆண்டவராகவும் வழிகாட்டியாகவும் மீட்பராகவும் இட்டு போற்றுவோமாக. ஆமேன்.